இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Vellore மாவட்டம் குடியாத்தம் அருகே பூங்குளம் கிராமத்தில் வனவிலங்கு வேட்டைக்குச் சென்ற ராஜீவ்காந்தி என்ற விவசாயி கை கால்கள் கட்டப்பட்டு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அருகில் அவர் வேட்டைக்காக எடுத்துச் சென்ற நாட்டு துப்பாக்கியும் கிடந்ததாக கூறப்படும் நிலையில் அதனை பறிமுதல் செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.